சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. வேதாரண்யத்தில் நடந்த விஷயங்களும் திருவாய்மூரில் நடந்த விஷயங்களும் நாவுக்கரச பெருமானை எவ்வளவு தூரம் பக்குவப்படுத்தியது அப்படிங்கிற விஷயங்களை நாம் பார்த்தோம். தொடர்ந்து ஞானசம்பந்த பெருமான் அங்கிருந்து வேறொரு திசையில் தன்னுடைய தல யாத்திரையை மேற்கொள்ளப் போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இவர்கள் இந்த மாதிரி சோழ தேசத்தில் இருந்து கொண்டிருக்கிற பொழுது பாண்டிய நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட மாறவர்மன் அப்படிங்கிற அந்த பாண்டிய மன்னனானவன் சமண மதத்தை தழுவியிருந்தான். ஒரு விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மதமும் அரசியலும் பின்னி பிணைந்துதான் இருந்து கொண்டு இருந்திருக்கிறது இந்த தேசத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு ராஜா எந்த மதத்தை பின்பற்றுகிறானோ அந்த மதத்தை தான் அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத அந்த ராஜா வலியுறுத்துவான். ஏன் என்று சொன்னால் அவ் ராஜாவினுடைய ஒரு முடிவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதாக ஒரு அனுமானம். எல்லா சமயத்திலும் மத விஷயங்களில் அது சரியாக இருப்பதில்லை அப்படிங்கிறத நாம் இந்த சில சரித்திர விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்கு அது தெரிகிறது. சமண துறவிகள் ராஜாவை சமண மதத்திற்கு கன்வின்ஸ் பண்ணி சமண மதத்தை ஃபாலோ பண்ண சொல்லிட்டார் சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்ல, அப்படி சமண மதத்தை ஃபாலோ பண்ணும்பொழுது அவர் ஏதோ ஒரு மதத்தை பிரத்யேகமாக அவருக்கானதாக அவர் எடுத்துக்கொண்டு தனிப்பட்ட முறையில் எந்த தெய்வத்தை தொழுதாலும் இங்கே யாரும் கேட்க போறதில்லை. ஆனால் சைவத்துக்கு எதிராக அந்த சமண மதம் இருந்து கொண்டிருந்த காரணத்தினால இந்த சைவத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது.
சைவ மதத்தை நிந்தனை செய்வது, அதை பின்பற்றுபவர்களை நிந்தனை செய்வது, எப்பொழுதுமே ஒரு இன்க்ளூசிவான சொசைட்டியாக ஒரு சொசைட்டி இருக்கணும். அவரவர்களுக்கு எது மனசுக்கு பிடிக்கிறதோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு எந்த தடையும் எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. ஆனால் ஒன்றை ஒன்றை நாம் பின்பற்றும் பொழுது இன்னொருத்தரை வந்து நிந்தனை பண்ணுறது, அவர்களை வந்து கேலி பேசுறது, அந்த மத கோட்பாடுகளை கேலி பேசுறது, அந்த மத நூல்களை வந்து கேள்வி பேச கேலி பேசுறது, அங்கு யாரை மிக உயர்வாக நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கீழ்த்தரமாக மதித்து அவர்களை பற்றியெல்லாம் பேசுவது, இதெல்லாம் வந்து அழிவுக்குத்தான் வகு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த மாதிரியான அடியார்கள் சரித்திரங்கள்லையே நம்ம இதை தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதிரி இருந்ததுன்னா, இப்போ இது மாதிரி ஒரு நாட்டில் வந்து ராஜா ஒரு மதத்தை பின்பற்றுகிறார், மற்றவர்கள் எல்லாம் வேறு ஒரு மதத்தில் இருக்கிறார்கள், கொஞ்சம் பேர் இங்கே அங்கன்னு இருக்கிறாங்கன்னா அங்கைக்குள்ள அவங்க அவங்களுக்குள்ள சண்டை வராமல் பார்த்துக்கிறதுங்கிறது ராஜாவினுடைய ஒரு கடமை. ராஜா கண்டிக்கணும், இது மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது, அடுத்தவர்களுடைய மனம் புண்படும்படியாக உங்களுடைய பேச்சுகள் இருக்கக்கூடாதுன்னு அந்த ராஜா சொல்லணும். சொல்லலை அப்படின்னா நடுநிலைமை தவறிய ராஜாவாக அவர் ஆகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வைதிக மதத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த saivam த்தை ஆதரித்தால் நாட்டில் வேள்விகள் பூஜைகள் இவையெல்லாம் நன்றாக நடக்கும். இப்ப இதெல்லாம் ஆதரிக்கலை அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? ராஜா கிட்டேருந்து ஒரு ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? பூஜைகள் வேள்விகள் இதுகளெல்லாம் பண்ணுறதுக்கான திரவியங்கள் பணங்கள் இதெல்லாம் கிடைக்காம போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? அதை பண்ணக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகும். வாழ்வாதாரம் கெட்டு போகும்பொழுது அவர்கள் வேறு தொழிலுக்கு போய்விடுவார். இதெல்லாம் எங்கேயோ நடக்கிறது இல்லை. இப்போ நாமெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது அப்பவும் இருந்தது அப்படிங்கிறத சொல்றேன். இது ஒரு சுழற்சி, கால சுழற்சி. இது இப்படித்தான் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு சமயத்துல ஒரு விஷயத்துல ஸ்ரத்தை இருக்கும், ஒரு சமயத்துல அதுல ஸ்ரத்தை குறையும். அந்த ஸ்ரத்தை குறைவதற்கு ஏதாவது ஒரு காரணம் வரும், அந்த காரணம் சரி செய்யப்படும், அதன் பிறகு ஸ்ரத்தை மறுபடியும் வரும். இப்படி சரி பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான அடியார்கள் அவதாரங்கள் இதற்கு இதெல்லாம் நடக்கிறது. எதுக்காக அப்படின்னா, இந்த சுழற்சி தர்ம சக்கரம் இருக்கே, இந்த சக்கரம் வந்து சரியா சுழலணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சரியானபடி பூஜைகள் வேள்விகள் இதெல்லாம் நடந்தால்தான் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தேவர்களுக்கு பரம பிரீத்தியாகி நமக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் மூலமாக நாம் பெற முடியும். முக்கியமா வேண்டியது என்ன?
தண்ணி வேணும், முதல்ல எல்லாருக்கும் தண்ணி வேணும். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் அப்படிங்கிறார் வள்ளுவர். அது மாத்திரமில்ல, ஒழுங்கா பூஜையெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறார். மழை பெய்யலை அப்படின்னா பசி பட்டினி இருக்கும் பொழுது பசும்புல் தலை காண்ப அரிதுங்கிறாரே. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. எப்பொழுதுமே நல்ல சுபிக்ஷமா இருந்தால்தான் எல்லா காரியங்களையும் தங்கு தடை இல்லாமல் நம்மால நடத்த முடியும் அப்படிங்கிறத வள்ளுவர் நமக்கு இந்த வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தின் மூலமாக ரொம்ப அழகாக அதை நமக்கு எடுத்துரைக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். சேக்கிழார் சொல்றார், கொல்லா நெறிக்குள் மறைந்து வாழும் சமணம் அப்படின்னு. சமணத்துக்கான கோட்பாடு என்ன அப்படின்னு சொன்னா அஹிம்சா, அதுதான் பேசிக். வேற வேற மீதி எது அஹிம்சா பரமோ தர்மக. அவங்களுக்கு எல்லாருக்கும் அஹிம்சா பரமோ தர்மக தான். ஆனா அப்படி பரமோ தர்மகன்னு சொன்ன அவங்க திருநாவுக்கரசருக்கு கொடுத்த அந்த தொல்லைகள் அதை எல்லாத்தையும் வந்து எந்த ஹெட்டிங்ல கொண்டு வந்து வைக்கிறது? ஹிம்சையில வைக்கிறதா அஹிம்சையில வைக்கிறதா? சுண்ணாம்பு காளவாயில போடுறது, கல்லை கட்டி கடலுக்குள்ள போடுறது, யானையை விட்டு மிதிக்க சொல்றது, இதெல்லாம் வந்து அஹிம்சைன்னு சொன்னா அப்புறம் அஹிம்சைக்கு என்ன அர்த்தமா இருக்க முடியும்? அதனாலதான் சேக்கிழார் அந்த மாதிரியான ஒரு ரொம்ப பவர்ஃபுல் வேர்ட்ஸ் போடுறார். கொல்லா நெறிக்குள் மறைந்து வாழறது. கொல்லா நெறின்னு வெளியில சொல்லி கொண்டிருக்கிறது அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் அங்கு அஹிம்சை என்பது இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் அங்க. இது வந்து மதத்தினுடைய தவறு அப்படின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், மதத்தை பின்பற்றுபவர்களுடைய தவறு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். சரியா புரிஞ்சுக்கிறதே கிடையாது. என்ன சொல்றாங்க அருளாளர்கள், என்ன சொல்லிவிட்டு போனார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம தன்னுடைய முக்திக்கு பாடுபடுவதற்கு நீ ஒருவனையும் இம்சை செய்யாமல் இரு அப்படின்னு சொன்னா, தன்னுயிர் தானற பெற்றானை ம ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும் அப்படின்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அதுக்காக நீ அஹிம்சையை கடைபிடிப்பா அப்படின்னு சொன்னா, நான் வந்து அஹிம்சைங்கிற போர்வையில ஒளிந்து கொண்டு நான் இந்த உலகத்தை கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பேன் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பின்பற்றுபவர்கள் அந்த மாதிரி செய்தால் அதற்கு என்ன செய்ய முடியும்? அதனால அவர்களுக்கு ஒரு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த மன்னனுக்கு அது உணரலை, அவருக்கு அது தெரியலை. அவர் வந்து ஒரு மயக்கத்துல இருக்கார். அவர்கள் சுற்றி சூழ அந்த சமண துறவிகள் இருந்து அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது தான் சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறார். வெளியில என்ன நடக்கிறதுன்னு அவருக்கு தெரியல, அல்லது அவர் காது வந்தும் காதுக்கு அவர் எடுத்துக்கொள்ளலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அவருடைய மனைவி மங்கையர்க்கரசி அம்மா, மங்கையர்க்கரசி மகா உத்தமி. பெயர்ல மட்டும் இல்ல, நிஜத்திலையுமே அவள் வந்து மங்கைகளுக்கெல்லாம் அரசிதான் அவள் அப்படின்னு அவ வந்து அவளுடைய செயலால் அவள் அதை நிரூபித்திருக்கிறாள் அப்படின்னு அவளுடைய சரித்திரத்துல நம்ம பார்க்கிறோம். அவள் ஒரு சோழ தேசத்து பெண். மனதால் சைவத்தைத்தான் அவள் பிடித்து கொண்டிருக்கிறாள். எப்பவுமே ஈஸ்வரன் தான் அவளுக்கு முழு முதற் கடவுளாக இருந்திருக்கிறார் இருந்திருக்கிறாள். அதனால அவளுக்கு வந்து எப்படியாவது இந்த ராஜா இப்படி வழிமாறி போறதுனால ஜனங்களும் வழிமாறி போறத நம்ம சரி பண்ணணும், இந்த ஊர் பாண்டிய தேசம் வந்து பழையபடி நன்றாக இருக்கணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆசை. அவளுக்கு ஒரு அருமையான மந்திரி குலச்சிறையார் அப்படின்னு. அவருக்கும் மங்கையர்க்கரசி மாதிரியே சைவத்தையே அவர் சார்ந்திருந்தார். சமணத்தில் இருந்த அந்த பொய்மை அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டார்கள். சைவ மதத்தை இவர்கள் ரகசியமாக பின்பற்றி கொண்டு வந்தார்கள். இவர்கள் என்ன நினைத்தார்கள் அப்படின்னு சொன்னா, எப்படியாவது யாராவது ஒரு மகாத்மாவை இங்க கொண்டு வந்து இந்த சைவத்தை சைவ saivam நல்லதா சமணம் நல்லதா என்பதை இந்த அரசருக்கு முதல்ல நம்ம உணர்த்தணும் அப்படின்னு அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்தார். அந்த சமயம் அவர்கள் இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு போகிறார்கள். கோவிலுக்கு போகும் பொழுது அங்க ஒரு பக்தர் வந்து நன்னா திருநீரெல்லாம் பூசிக்கொண்டு திருஞான சம்பந்தருடைய ஒரு பாட்டை அவர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார். அவர் ஒரு பக்தர் வரார், அவர்களோடு சேர்ந்து வந்தவர்கள் எல்லாம் நம்ம இப்ப எவ்வளவோ அடியார்கள் திருஞான சம்பந்தரோடு சேர்ந்து பயணப்படுகிறார்கள்னு பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர்களில் ஒன்று ரெண்டு பேர்கள் அங்கங்கே என்று எல்லா ஊர்களிலும் தான் இருப்பார்கள் இல்லையா? அவர்கள் அந்த பாடல்களை எல்லாம் மனனம் செய்து அந்த பாடல்களை பாடிக்கொண்டு இருந்திருக்கிறார். அப்ப அவங்கள கூப்பிட்டு, இங்க வாப்பா, யாரு என்ன பாட்டு இது, ரொம்ப அருமையா இருக்கே, ஈஸ்வரனை பத்தி இவ்வளவு உருக்கமா ஒரு அழகான பாட்டை பாடுறீங்க, இதை எழுதினவர் யாரு, நீ எப்படி இதை கத்துக்கிட்ட, எல்லா விஷயமும் சொல்லு அப்படின்னு மந்திரி கேட்கிறார். ராணி அம்மா நிக்கிறாங்க. அப்போ அந்த அடியவர் சொல்றார், பக்தர் சொல்றார், அம்மா இது வந்து திருஞான சம்பந்தர் அப்படின்னு ஒரு அடியவர் இருக்கிறார், அவர் வந்து சீர்காழியில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய சரித்திரத்தை எல்லாம் சொல்லி தற்சமயத்துல அவர் வேதாரண்யத்துல இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றார். அவர் அந்த சுவாமியினுடைய பிள்ளை அம்பாளிடமிருந்து ஸ்தன பாலை குடித்தவள் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேள்விப்பட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடுது. எப்படியாவது அவரை கூட்டிட்டு வந்து இந்த மதுரையில இருக்க வச்சு இந்த ராஜாக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டிடணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயம் பண்ணுகிறார்கள். மங்கையர்க்கரசி அம்மா குலச்சிறையார்கிட்ட சொல்றாங்க, வேற யாராவது போனா சரியா வராது, நீங்களே பேசாம அந்த அடியாரை கூட்டிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ குலச்சிறையார் சொல்றாரு, இல்லை இல்லை, நல்ல நம்பிக்கையான முக்கியஸ்தர்கள்லாம் இங்கே இருக்காங்க, சைவத்தை பின்பற்றக்கூடியவர்கள். எனக்கு சில அவசரமான அல அரசு வேலைகளெல்லாம் இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், அவர்களை அனுப்புகிறேன். அவர்களை அனுப்பி வேதாரண்யத்தில் இருந்து அந்த திருஞான சம்பந்தரை நான் கையோடு அழைத்து வர சொல்கிறேன். நீங்கள் கவலையே படாதீங்க, அவர் வரும்போது இங்கே நான் இருந்து அவருக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்து நன்றாக நாம் அவரை கவனித்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் நான் இங்கே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அம்மா வந்து சரி நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக தான் இருக்கும், நீங்கள் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சில முக்கியஸ்தர்களை இங்கிருந்து வேதாரண்யத்திற்கு அனுப்புகிறார்கள். அங்கே அனுப்பின உடனே அங்கே சம்பந்தரை பார்க்க அவர்கள் வந்த உடனே அவருக்கு ஏற்கனவே இந்த மங்கையர்க்கரசியை பற்றியும் குலச்சிறையாரை பற்றியும் எங்கெங்கெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்களோ அவர்களை பற்றியெல்லாம் எல்லா அடியார்களுக்கும் ஓரளவுக்கு தெரிந்துதான் இருக்கும். நெட்வொர்க் அதுதான் ரொம்ப முக்கியம். ஈஸ்வரனுடைய அடியார்கள் அப்படிங்கிறது தான் அங்கே அடையாளம், வேற எந்த அடையாளமும் இல்லை. ராஜா, மந்திரி, ஆண்டி, அரசன் ஒன்றும் கிடையாது அங்கே. அவர் உடனே வந்த உடனே கேட்குறாரு, எப்படி எல்லாரும் இருக்கீங்க, மதுரையில் எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா, மங்கையர்க்கரசி அம்மா எப்படி இருக்காங்க, குலச்சிறையார் எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்டுக்கிறார். வந்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஏதோ இருக்கோம் நாங்கள், மன்னர் வந்து ஏதோ சமணத்தை தழுவிட்டு இருக்காரு, அவர் கொஞ்சம் சைவத்தை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் ரொம்ப கிண்டலும் கேலியும் ஏச்சும் பேச்சுமாக ஈஸ்வரனுக்கு ஒரு சாதாரண பூஜை நடத்துவதற்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சு எங்களோட வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிலைமையை நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்காக ஏதாவது இறக்கப்பட்டு சைவ நீதியை அங்கே நீங்கள் நிலைநாட்டினீங்கன்னா அதுவே எங்களுக்கு பெரிய பேர் உபகாரமாக இருக்கும். நாங்கள் எல்லாரும் உங்களோட ஸ்தல யாத்திரைகள் எல்லாத்துக்கும் வந்து எல்லா கோவில்களையும் பார்த்து நீங்கள் பாடக்கூடிய பாடல்களை எல்லாம் திரும்ப பாடுவதற்கு ரொம்ப ஆர்வல ஆர்வமாக நாங்களும் இருக்கோம். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய மகிமையினாலே எங்கள் ராஜாவுக்கு கொஞ்சம் மனத்தெளிவு ஏற்படும் அப்படின்னு அவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. ராஜாவை வந்து விட்டு கொடுத்து பேசுறதில்ல, அதே சமயத்தில் ராஜாவுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதனால மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க சம்பந்தரை பார்க்கறதுக்கு அப்படின்னு. இப்போதான் நம்ம பார்த்தோம், எதிர் எதிர் மடங்களில் சம்பந்தரும் அப்பரும் இருக்கிறார்கள். அந்த அந்த ஊர் மக்களுக்கு நல்ல சத்சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு பார்த்தோம். அந்த எதிர் மரத்துல ம மடத்துல கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னா இங்கே விஷயம் வராமல் போகுமா என்ன?
அவருக்கு ஏற்கனவே சமணர்களோட வேற மோசமான அனுபவம்லாம் இருக்கு. இவர் காதுக்கு இந்த விஷயம் வருது, அவங்கள கூட்டிட்டு போறாங்க போறாங்க சம்பந்தரை கூப்பிடுறதுக்காகத்தான் வந்திருக்காங்க, அங்க சமணர்கள்லாம் இருக்காங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா வேற இருக்காங்க, ராஜா சப்போர்ட்லாம் இருக்கு, அவங்கள வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே ஏற்கனவே இவருக்கு சமணத்தில் இருந்த அனுபவம், அந்த சமணர்களால் ஏற்பட்ட அனுபவம் ரெண்டுமே அவருக்கு இருக்கு. அங்க இருக்கிற அனுபவமும் இருக்கு, அவர்களால பிரச்சனை வந்து அதை ஃபேஸ் பண்ண அனுபவமும் இருக்கு. அதனால இவர் என்ன பண்றார், அவர் கூப்பிடுறாரோ இல்லையோ நம்ம போய் அவருக்கு எச்சரிக்கை பண்ணிடணும்ட்டு உடனே ஓடுறார் அந்த மடத்துக்கு சம்பந்தரை பார்க்கறது. பார்த்து சொல்றார், நீங்க சாமியோட பிள்ளையாவே இருந்தா கூட வயசு ரொம்ப சின்னது உங்களுக்கு, அதனால நீங்க நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இந்த சமணர்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவங்களோட நீங்க இப்ப போக வேண்டாம், ஏன்னா கொலை கூட செய்யறதுக்கு துணிவாங்க அவங்க, என்னை அதெல்லாம் பண்ணாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பர் வந்து எச்சரிக்கை பண்றார். சம்பந்தருக்கு முதல்ல ஒரு விஷயம், அவர் சுவாமியினுடைய பிள்ளை அப்படிங்கிறது, சுவாமியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் தனக்கு இருக்கு அப்படிங்கிறதுல அவருக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்னொன்று, இளங்கன்று பயமறியாது. ஒரு பயமும் இல்லை அவருக்கு அதை பத்தி. என்ன நம்ம பண்ண போறோம் பெருசா, போய் saivam த்தில் இருக்கக்கூடிய பெருமைகளை பத்தி பேச போறோம், அதை பேசினா அவங்க புரிஞ்சுக்க போறாங்க, அப்புறம் அவங்களுடைய கொள்கைகளை அவங்க மாத்திக்கிறதுனா மாத்திக்கலாம், இல்லைன்னா மற்றவங்களையாவது இம்சை பண்ணாம இருக்கணும், அவ்வளவுதானே விஷயம், வேற ஒன்றும் இல்லையே. நம்ம வாதம் அப்படிங்கிறதுக்கு தானே போறோம், வேற ஒன்றும் நம்ம போய் யுத்தமா பண்ண போறோம் அப்படின்னு அவருக்கு ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்கார் அவர். அப்புறம் சம்பந்தர் அப்பர் சொல்றார், இப்ப கிரகங்களுடைய நிலைமை கூட கொஞ்சம் சரியில்லை, நீங்க கொஞ்சம் பார்த்து கிளம்பினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு இது கொடுக்குறார், ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார். சம்பந்தர் சொல்றாரு, எந்த கிரகம் என்னை என்ன பண்ணும், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் அப்படின்னு கேட்டாரே அருணகிரிநாதர், அந்த மாதிரி எந்த கிரகம் என்னை என்ன பண்ணும், என்னுடைய ஈசன் என்னோடு இருக்கும் பொழுது அந்த கிரகங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு நம்ம எல்லாரும் அனுதினமும் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்லோகம் இந்த பதிகம் இருக்கே, இதை தினமும் சொல்லணும். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது வந்து அழகான பண்ணோட நீங்க பாடலாம், பாட தெரிஞ்சவங்க. இல்லைன்னா விருத்தமாக இப்பொழுது நான் பாராயண முறைப்படி நான் சொன்னது மாதிரியும் நீங்கள் எல்லா பாடல்களையும் பாடலாம். முழு பாடலும் பாடி பாடும் பொழுது அதனுடைய பலன் எண்ணிலடங்காத பலன் நமக்கு கிடைக்கும்.
இந்த கிரகங்கள், கிரகங்களுடைய கோச்சார பலன்கள் அதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அதுக்குள்ளெல்லாம் நாம் இப்போ போக போகிறது கிடையாது. நம்ம அந்த ஒரு ஒரு விதமான ஒரு பிரவச்சனமாக இதை கொண்டு போகல. எது எப்படி இருந்தாலும் ஈசன் எனக்கு துணை இருந்தால் என்னுடைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கு எனக்கு ஒரு தைரியம் வரும். அவ்வளோதான் இங்கே விஷயம். இறைவன் அப்படிங்கிறது என்ன, what is the factor, God ஃபேக்டருங்கிறது என்ன அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இறைவன்கிறது நமக்கு ஏதோ பிரச்சனை வரும்போது சினிமாவில் காட்டுற மாதிரி டைன்னு வந்து ஏதோ ஒரு சக்கரத்தை விடுவார் அப்படிலாம் கிடையாது. இறைவன் அது வந்து நம்மளுக்கு புரியறதுக்காக காமிக்கிறாங்க. விஷுவலைசிங் அப்படிங்கிறது நமக்கு புரியறதுக்காகத்தானே தவிர்த்து அந்த இடத்துல அவர் வந்து நிக்கலை பிரத்யட்சமா, அதனால அங்கே கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. கடவுள் அப்படிங்கிற தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்குள் என நான் நான் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய தைரியத்தினாலும் உத்வேகத்தினாலும் காரியங்கள் செய்வதற்கு சோர்வின்மையை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி தான் கடவுள். அந்த சக்தியை யார் வளர்த்துக்கிறது? நான் தான் வளர்த்துக்கணும். படுத்து படுத்து தூங்கிட்டு இருந்தா ஒரு வேலையும் ஆகாது. அதனால இது இது வந்து நான் இதை வந்து அப்பருக்கு இப்படி சொல்லலை அவர். ஆனா இந்த பாடலை பாடுவதன் மூலமாக இந்த கிரகங்கள் என்னை எதுவும் செய்ய முடியாது, என்னை மட்டும் இல்லை அப்பரே, யாரையுமே எதுவும் செய்ய முடியாது. இறைவனுடைய அருள் நமக்கு இருந்து உற்சாகமாக நம்மால் காரியங்கள் ஆற்ற முடியும் என்றால் நம்ம நமக்கு யாதொரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாரையும் ஓம் நம சிவாய நன்றாக கோஷம் எழுப்ப சொல்லி, சரி அந்த முக்கியஸ்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உங்களோடு நான் இப்பொழுது வருகிறேன், அதனால நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. அப்ப அப்பர் சொல்றாரு, இல்லப்பா என்னையும் கூட்டிட்டு போயேன், நானும் உன் கூட வரேனே, துணைக்கு இருப்பேனே அப்படின்னு. மனசு கேட்கல, அது ஒரு குழந்தை மாதிரி பார்க்கிறார் இல்லையா, அதனால மனசு கேட்கல. அவர் சொல்றார், சம்பந்த பெருமான், சோழ தேசத்துல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரியங்கள் இருக்கு, அதனால நீங்க அதை பாருங்க, நான் இதை பார்த்துட்டு வரேன், நீங்க நீங்க தொடர்ந்து உங்களுடைய யாத்திரைகளை பண்ணுங்க, நான் இப்பொழுது மதுரையம்பதிக்கு என்னுடைய யாத்திரையை தொடங்கப் போகிறேன் அப்படின்னு கிளம்பி சிவிகையில ஏறுறாரு. எல்லாரும் அவருக்கு வழி அனுப்புகிறார்கள். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவருக்கு நன்றாக நமஸ்காரம் செய்து இத்தனை நாள் வரைக்கும் இருந்து படிக்காசெல்லாம் வாங்கி அதையெல்லாம் பொருளாக்கி எங்களுக்கெல்லாம் கொடுத்து இத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு அருளி செய்த அந்த சம்பந்த பெருமான் இப்பொழுது கிளம்புகிறாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றாக வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறார்கள். அங்கிருந்து அவர் புறப்படுகிறார். புறப்பட்டு திரு அகத்தியன் பள்ளி, கோடிக்குழகர் கோவில் அப்படிங்கிற கோவில், அப்புறமா திருக்கடிக்குளம், திருவிடும்பாவனம், திருவுச்சாதனம், இந்த கோவில்கள் எல்லாம் வழியாக, இது வந்து இந்த கோவிலுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தலபுராணம் இருக்கும். அந்த த அந்த தலங்களில் அவர் பாடிய பாடல் அப்படிங்கிறதெல்லாம் தேடி தேடி படிக்கணும் அப்படின்னாக்க நிறைய நமக்கு இது ஆகும், டைம் ஆகும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி கோவில்கள் இருக்குன்னாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த இந்த வழிகளில் அவர் போகிறார் அப்படின்னு ரூட், அவ்வளவுதான்.
இப்படி போய் அவர் வந்து மதுரைக்கு பக்கத்தில் வரார். அங்கே மதுரையில் என்ன நிலைமையில் இருக்குது விஷயங்கள் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து அடுத்த பதிவில் சிந்தனை பண்ணலாம். ஹரி ஓம், நமஸ்தே.